தன் சொந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு சென்று, அதுவும் தொழு நோயாளிகளின் மத்தியில் தனது வாழ்வின் பொன்னான இளமையான முப்பது ஆண்டுகளை கழிக்க வேண்டுமென்றால் ஒரு மனிதனுக்கு என்ன நேர்ந்திருக்க வேண்டும்? சத்துரு வைத்த கண்ணிக்கு தன் அன்பை காட்டி இயேசுவின் அன்பை நம் நாட்டில் பிரதிபலித்த நம் மிஷனரி கிரகாம் ஸ்டெயின்ஸின் ஊழியத்தை இந்நிகழ்ச்சியில் காண்போம். ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இடம் ஆஸ்திரேலியாவில் பாம்சூட் கிராமம்.
ஹலோ பாஸ்டர், எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி பிரதர் வில்லியம். உங்கள் மனைவி எலிசபெத் நலமாக இருக்கிறார்களா?
ஆமாம் பாஸ்டர், எலிசபெத் நன்றாக உள்ளார்.
சரி வில்லியம், தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நான் ஜெபித்துக் கொள்கிறேன்.
Thank you pastor.
மூன்று மாதங்கள் கழித்து வில்லியம் எலிசபெத் குழந்தையை சபைக்கு கொண்டு வருதல்.
இப்பொழுது வில்லியம் மற்றும் எலிசபெத் தம்பதியார் தேவன் அவர்களுக்கு கொடுத்த அழகான இந்த குழந்தையை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். இருவரும் முன்பு கடந்து வாருங்கள். அருமையான இந்த குழந்தைக்காய் நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். அன்பின் பரலோக கர்த்தாவே, தேவன் நீர் இந்த தம்பதியருக்கு கொடுத்த இந்த அருமை மகனை ஆசீர்வதிப்பீராக. இந்த குழந்தையின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் தேவனுடைய கரம் மகனை ஆசீர்வதிக்கட்டும். பிள்ளையின் எதிர்காலமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த மகனுக்கு கிரகாம் ஸ்டூவர்ட் ஸ்டெயின்ஸ் என்று பெயர் சூட்டி பிள்ளையை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன்.
இவ்விதமாக கிரகாம் ஸ்டெயின்ஸ் பக்தியான விதத்தில் வளர்க்கப்பட்டு வந்தார். அவர் தமது பத்தாம் வயதில் கலந்து கொண்ட ஒரு கிறிஸ்தவ எழுப்புதல் கூட்டத்தில் திடீரென்று ஒரு மின்னலைப் போல இயேசு கிறிஸ்துவை குறித்த விஷயங்கள் அவர் மனதில் உயிர்ப்பிக்கப்பட்டு தோன்றின. அமைதியாக மனதின் அடித்தளத்தில் தன் வாழ்வை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தார். இந்தியாவுக்காக உழைக்க வேண்டுமென்ற ஒரு இருதயத்தை தேவன் தனக்கு அளிக்கப் போகிறார் என்று அப்போது அவருக்கு தெரியவில்லை. ஊழிய அழைப்பை பெற்று உறுதி செய்து கொள்வதற்காக அவர் காத்து கொண்டிருந்தார்.
Praise the Lord Graham, எப்படி இருக்கிறீங்க?
Praise the Lord Vera Stevens. கர்த்தருக்குள் ரொம்ப நல்லா இருக்கேன். எப்போ இந்தியாவிலேருந்து வந்தீங்க? உங்களை நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது. தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்வதற்காகவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிச்சிருக்கீங்க. ஆமாம், அவங்க சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குது?
சில நாட்கள் விடுமுறைக்காக ஆஸ்திரேலியா வந்தேன் கிரகாம். இந்தியாவில் குறிப்பாக மயூர் பஞ்ச் என்கிற இடத்தில் தொழுநோயாளிகளின் கஷ்டத்தை பார்ப்பது மிகவும் கடினம்.
இதோ இந்த போட்டோவை பாருங்கள். இது ஜோசியா என்கிற மலைஜாதி இளைஞன். இவனுக்கு தொழுநோய் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தான் இருக்குது. நோயின் வெளிப்படை அடையாளங்கள் பெருசாக எதுவும் தெரியல. ஆனால் அதன் பயங்கர விளைவு தெரிஞ்சதில் அவன் தன் குடும்பம் தன்னை ஒதுக்கிவிடும், தெருவில் தள்ளப்படும் நிலை வந்துவிடும் என்று நினைத்து மிகவும் உடைஞ்சு போயிருக்கான். இதே போல அநேக தொழுநோயாளிகள் தேவ அன்பை அறிந்து கொள்ளாமலே இறந்து போறாங்க. இவங்களை பார்க்கவே மிகவும் கஷ்டமா இருக்குது. தேவன் இன்னும் அநேக மிஷினரிகளை இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள் கிரகாம். டைம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன் கிரகாம்.
ஓகே வேறா, நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நீங்கள் போயிட்டு வாங்க.
சிஸ்டர் வேரா ஸ்டீவன் சொன்ன காரியங்கள் அவருடைய மனதிற்கு மிகவும் கடினமாயிருந்தது. அந்த வாலிபன் ஜோஷியாவின் கண்களில் தெரிந்த அந்த பய உணர்வு அவருடைய மனதை மிகவும் கலங்க பண்ணினது. மயூர்பஞ்ச் என்ற இடத்தை குறித்து தேவன் அவரை மிகவும் பாரப்படுத்துகிறதை அவரால் உணர முடிந்தது. அடுத்த நாள் காலை தியானத்தின் போது மார்க் ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்டிருந்தார் கிரகாம். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டாம் வசனம் வரை வாசிக்கும்போது ஜோஷியாவையும் அவனைப் போலிருக்கும் மற்ற தொழுநோயாளிகளையும் பரிசுத்த ஆவியானவர் கிரஹாமின் மனதில் கொண்டு வந்தார்.
இந்த பகுதியும் இயேசுவையும் தொழுநோய்களை குறித்து தான் சொல்லப்படுகிறது. தொழுநோயினால் இந்த மக்களின் உடல் அழிந்து நாசமாக போகுது. எந்த மெடிக்கல் சப்போர்ட்டும் இல்லாமல் இறந்து போகிறாங்களே, அதுவும் முன்பிறவி பாவம் என்று தான் நினைக்கிறாங்க. இந்த மக்களெல்லாம் ரட்சிப்பதற்குத்தானே என் ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு சேவில தன் உயிரை தியாகம் செஞ்சார். ஜோசியாவும் அவனை போல இருக்கிறவங்களும் ஒரு மாபெரும் தேவ அன்பு அறிந்து கொள்ளாமலே இறந்து போயிடுவார்களோ? இதை என்னால் சகிச்சுக்கவே முடியலை. இனி இதை குறித்த பயணம்தான் தேவன் என் வாழ்வில் வைத்த நோக்கம்.
கிரஹாம் குயின்ஸ்லாந்து இறையியல் கல்லூரியில் சேரும் முன்பே ஆறு ஆண்டுகள் ஒரு எழுத்தாளராக பணிபுரிந்தார்.
Good morning manager.
Good morning Graham, வாங்க.
ஒரு இம்பார்ட்டண்டான செய்தி உங்ககிட்ட சொல்லணும். நான் பைபிள் காலேஜ் சேர்வதற்காக வேலையை விட்டு நீங்கள் போகிறேன்.
நோ கிரஹாம், நீங்கள் இந்த கம்பெனியில் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் கண்டினியூவாக இங்கேயே வேலை செய்தால் இந்த கம்பெனியின் ஹெட் அக்கௌண்டண்ட்டாக கூட உயர்வை பெறலாம்.
நோ சார், இது முடியாது. ஏன்னா தேவனை வேதாகம கல்லூரிக்கு அழைச்சிருக்கிறாரு என்பதை நான் தெரிந்து கொண்டேன்.
ஓகே கிரஹாம், உன் மனதை மாற்றிக்கொண்டு திரும்பவும் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கிரஹாமின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்த அவரது அங்கிள் பென்னி கிரஹாமின் முடிவினால் மிகவும் வருத்தமடைந்தார்.
கிரகாம், எனக்கு பின் என் கம்பெனி மேனேஜராக நீதான் வர வேண்டும். அதுதான் எனக்கு ஆசை.
இல்லை அங்கிள், முடியாது. தேவன் இந்தியாவிற்கு சேவை செய்ய அழைச்சிருக்கிறார். ஒரு ராஜாவின் மகன் ராஜன் வேலையை தானே செய்யணும்.
வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை இப்படி வீணடித்து விட்டாயே கிரகாம்.
நான் போயிட்டு வரேன் அங்கிள்.
இவ்வாறு கிரஹாம் தேவனின் மகத்தான திட்டம் நிறைவேறுவதற்காக இந்த வேலையையும் இது போல இன்னும் ஒரு நல்ல வேலையையும் விட்டுவிட்டார். இதன் பின்பு கிரஹாம் குயின்ஸ்லாந்து வேதாகம கல்லூரியில் இறையியல் படிப்பில் சேர்ந்தார். அங்கே அவரது காலேஜில் எவ்ரி சண்டே ஒரு மிஷனரி கூட்டம் நடைபெறும். ஆலிவ் ஹல்ஹான் என்ற பேச்சாளர் இந்தியாவில் உள்ள மயூர்பஞ்ச் மிஷனில் பெர்ஹாம் மற்றும் பிறர் மூலமாக தேவன் அங்கு என்னென்ன செய்தார் என கூறினார். அந்த மீட்டிங்க்கு பிறகு கிரகாம் மயூர்பஞ்சில் உள்ள இவாஞ்சலிக்கல் மிஷனரி சொசைட்டியில் சேர மனு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஜனவரி மாதம் தனது இருபத்தி நான்காம் வயதில் இந்தியாவில் மும்பையில் உள்ள டாடா நகரம் வந்து சேர்ந்தார் கிரகாம். ரயில்வே ஸ்டேஷனில் அவரை வரவேற்க Mister Labe and Missus Labe, Vera Stevens எல்லாரும் கூடியிருந்தார்கள்.
Praise the Lord Graham. Travel எல்லாம் எப்படி இருந்துச்சு?
Praise the Lord brother and sisters. Travel மிகவும் அருமையாக இருந்துச்சு.
கிரஹாம், இப்போது நீங்கள் ராயங்கப்பூர் செல்லுங்கள். கொஞ்ச நாள் அங்கேயே இருங்கள். ஒரு உள்ளூர் ஆசிரியர் மூலம் ஒடியா மொழியை கற்றுக்கொள்ளுங்கள்.
ரொம்ப நல்ல விஷயம் லாபே, நாம் செல்லலாம். மிஸ்டர் லாபே, இங்கே தொழுநோயாளிகளின் நிலை என்ன?
நம்பிக்கையின்றி ஆதரவற்று விடப்பட்ட அந்த மனிதர்கள் வீதிகளிலும் மற்றவர்களிடமும் பிச்சைகளையே நம்பியுள்ளனர். அவர்களுக்கு இருக்கும் இந்த தொழுநோய் அவர்கள் உடல் உறுப்புகளுக்குள் பரவி அவர்கள் உடல் உருமாறி அவர்களின் வலியை இன்னும் அதிகமாக்குகிறது.
ஐயோ, இங்கு தொழுநோயாளிகளின் இல்லம் இதுக்கு முன் இங்கே இருக்குதா?
ஆமாம், இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் மயூர்பஞ்ச் மகாராஜாவால் ஆதரவற்ற மக்களுக்கு மறுவாழ்வு மையம் தொடங்கப்பட்டு பின் ஆஸ்திரேலியா மிஷனரி செல்விகேட் அலன் வசம் ஒப்படைக்கப்பட்டது.
ஓ நைஸ்.
அவர் கவனிப்பில் இந்த இல்லம் நடைபெற்றது. அங்கு பணிபுரிந்த ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரித்த போது ராஜாவும் பாரிபாடாவில் உள்ள தொழுநோயாளிகளுக்கு கூடுதல் நிலத்தை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அங்கு புதிய மையம் கட்டப்பட்டு இப்போது அதற்கு பெயர் சூட்டப்பட்டது.
ஓகே மிஸ்டர் லாபே, ஒரு பக்கம் தொழுநோயாளியின் நிலைமை இப்படி இருந்தாலும் மறுபக்கம் இந்தியாவில் நல்ல சூழ்நிலையில் வாழும் மக்களையும் காண முடிகிறது. எப்படி இருந்தாலும் நல்ல முயற்சிகள் இதற்காக எடுக்கப்பட்டதற்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஊக்கமாக உற்சாகமாக இருக்குது.
கிரகாம் அவர்களின் அர்ப்பணிப்பு எப்போதுமே அலைப்பாயாமல் நிலையாக இருந்தது. இந்த அர்ப்பணிப்பு உணர்வு நாளுக்கு நாள் அவருக்கு வளர்ந்து கொண்டே வந்தது. தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்வதின் மூலமாக கிறிஸ்துவுக்கு சேவை செய்வது அவருக்கு ஆர்வம் அவ்வளவு அதிகமாக இருந்தது. அவரை சுற்றியிருந்த பலருடைய சரீர துன்பத்தை நீக்க கிரகாம் எவ்வளவுதான் இடைவிடாது பணிபுரிந்தாலும் அவர்களை மூடியிருந்த ஆத்தும இருள் குறித்துதான் அவர் அதிக பாரமடைந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கிரஹாம் ஸ்டெயினுக்கும் கிளாடிஸ் அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. கிளாடிஸ் ஸ்டெயின்ஸும் தனது பதிமூன்றாவது வயதிலேயே தன் வாழ்க்கையை ஊழியத்திற்கு அர்ப்பணித்தவர். அதைத் தொடர்ந்த வருடங்களில் மெடிக்கல் நர்ஸாகவும் பேறுகால பயிற்சியையும் பயின்றவர். அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தனர். மூத்த மகள் எஸ்தர் ஜாய், இரண்டாவது மகன் பிலிப் கிரஹாம், மூன்றாவது மகன் தீமோத்தி கிரஹாம். பிள்ளைகள் மூவரும் தங்கள் ஸ்கூல் படிப்பை தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டியில் கற்று வந்தனர்.
ஹலோ கிளாடிஸ், தேவன் ரொம்ப நல்லவர். தொழுநோயாளிகள் சீக்கிரமாக குணமடைஞ்சு வராங்க. உன் அன்பான பேச்சும் உன்னுடைய அரவணைப்பும் இயேசுவின் அன்பை உணர வைக்குதுன்னு என்னிடம் கூறி சந்தோஷப்பட்டாங்க கிளாடிஸ்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Praise God. ரொம்ப மகிழ்ச்சிங்க. தேவன் நம்மளை முன்குறித்து அழைத்து நாம் குடும்பமாய் தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நாம் வாழும் நாட்கள் முழுவதும் தேவனுக்காக தாங்க. ஆமாம், பிள்ளைங்க வெக்கேஷனுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வரப்போகிறாங்க தெரியுமா? ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க பிள்ளைங்களை பார்க்க.
Wow, very happy. பிள்ளைகளை பிரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான், ஆனால் எல்லாமே நம்ம தேவனுக்கு தானே. ஓகே, நான் நாளைக்கு பிலிப்பையும் தீமோத்தேயும் கூட்டிகிட்டு மனோகர்பூரில் கிறிஸ்தவ ஆதிவாசி கூடுகை நடத்தும்படி சொல்கிறோம். நீ எஸ்தரும் இங்கிருந்து தொழுநோயாளிகளை கவனித்துக் கொள்ளுங்க.
ஓகே ஷுவர், நீங்கள் போயிட்டு வாங்க. நானும் எஸ்தரும் இங்கே உள்ள காரியங்களை பார்த்துக்கொள்கிறோம்.
மனோகர்பூர் மக்களை சந்திக்க வேண்டுமெனில் மூன்று மலை கணவாய்களையும் சில கரடு முரடான மலை பிரதேசங்களையும் கடந்து செல்ல வேண்டும். அத்தகைய அன்பு கிரகாம் அவர்களுக்கு இருந்தது. அவர் அந்த சிறிய மலை கிராமத்துக்கு செல்ல சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பிரயாணம் செய்து கடந்த பதினான்கு ஆண்டுகளாக வந்து போய்க் கொண்டிருந்தார். அதனால் அவர் அப்பகுதியில் உள்ள சுமார் நூற்றி ஐம்பது சந்தால் இன ஆதிவாசி குடும்பங்களுக்கும் மிக பழகிய முகமாகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு வேளையிலே நம் மனதை கரைய வைக்கும் சம்பவம் மனோகர்பூர் கிராமத்தில் நிகழ்ந்தது.
டாடி, இன்னைக்கு மீட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் என்கிட்ட ஹாப்பியாக விளையாடுறாங்க. அடிக்கடி இங்கே வரணும் போல் இருக்குது. எல்லா வெக்கேஷனுக்கும் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வாங்க டாடி.
கண்டிப்பாக பிலிப், இந்த பழங்குடி மக்கள் மிகவும் நல்லவங்க, நம்ம நேசிக்கிறவங்க. நம்ம அவரோட சேவை செய்யும்போது அன்பாக நடந்து கொள்ளும் போதும் தேவ அன்பை அவங்க உணர்ந்து கொள்கிறாங்க. நாம் பிறரிடம் காட்டும் அன்பை பொறுத்து இயேசுவின் அன்பு இவ்வளவுக்கு தெரிய வருது பிலிப்.
எஸ் டாடி, நீங்கள் சொல்கிறது மிகவும் உண்மை. டாடி, நிறைய நேரம் ட்ராவல் செஞ்சு டயர்டாக இருக்குது டாடி, ரொம்ப குளிராகவும் இருக்குது.
ஓகே பிலிப், அப்போது நம்ம ஒன்று செய்யலாமா? நீங்கள் நைட்டு ஜீப்லேயே தூங்கிக்கலாம், காலையில் நம்ம வீட்டுக்கு போகலாம், சரியா?
Okay daddy.
Good night செல்லுங்களே.
Good night daddy.
டேய் அங்க பாருடா, அங்க ஜீப்ல தூங்குறது யாருன்னு தெரியுதா? அந்த வெள்ளைக்கார மிஷினரி பையன் வசமா மாட்டிக்கிட்டான்டா. இன்னைக்கு இவனை சும்மா விடக்கூடாது. தொழில் நோயாளியில கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ வெளிநாட்டு தெய்வத்தை நம்ம ஊர்ல பரப்புறான்டா. இன்னைக்கு இவன் கதையை முட்டிக்கணும். டேய் நீ ஒண்ணு பண்ணு, இந்த ஊர் மக்கள் வெளியே வர முடியாம இருக்க இவனுங்களோட எல்லா வீட்டையும் பூட்டி போடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஓகே தலைவரே, நீங்கள் சொல்கிறபடியே செஞ்சிடறேன்.
இப்போ வாங்கடா, இந்த ஜீப் அடிச்சு உடைங்கடா.
டாடி, என்ன சத்தம்? எதுக்கு நம்ம ஜீப்பை இப்படி அடிக்கிறாங்க? பயமா இருக்கு டாடி, ரொம்ப பயமா இருக்கு டாடி.
ஏசப்பா, பிள்ளைகளா, தேவன் நம்ம நேசிக்கிறார். அப்பாவை இருங்க கட்டுப்பிடிச்சுக்குங்க.
We are scared.
டேய் அந்த வைக்கோல ஏட்றா, நெருப்பு பத்த வைடா. என்னெல்லாம் பண்ண, இதோட அவன் கதை முடிஞ்சுதுடா.
திமோத்தேயு, அப்பாவை கட்டுப்பிடிச்சுக்குங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பிரகாசமான ஒளி வானத்துல இருந்து நம்ம நோக்கி இறங்கி வருதுடா. என்னால் அதை பார்க்க முடியுது. நம்ம ஏசப்பா கிட்ட போக போகிறோம்.
எரியுது டாடி, டாடி எரியுது.
அப்பாவை பிடிச்சுக்குங்கப்பா. ஒன்றும் இல்லை பிள்ளைகளா, நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். பரலோகத்துக்கு போக போகிறோம்ப்பா.
எரியுது டாடி, டாடி எரியுது.
ஏசப்பா, பிள்ளைகளை பார்த்துக்குங்கப்பா, பிள்ளைகளை காத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, கிளாடிஸையும் எஸ்தரையும் பார்த்துக்கங்கப்பா. அவங்க நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
டாடி முடியல
எரியுது.
செல்லங்களா, கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வழியெல்லாம் போக போகுது. ஏசப்பா,
டேய், அந்த பக்கம் சரியா எரியல பாரு, நல்லா புடிச்சு விடு. டேய், அந்த பக்கம் போட்டு கொளுத்துங்கடா.
ஆண்டவரே, நீங்கள் எங்கள் மேலே வச்ச அன்புக்காக நன்றி. இந்தியாவை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை அழைக்கிறவங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த தேசம் உங்களை அறியட்டும், ஆசீர்வதிங்கப்பா.
ஆ ஆ ஆ செத்துட்டாங்களா? இனி இந்த மாதிரி வரவனுக்கு இது ஒரு பாடமா இருக்கும்.
கிரஹாம் மற்றும் மகன்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்து தேவனிடம் சேர்ந்ததை அறிந்த கிளாடிஸ் அம்மையார் மற்றும் அவரது மகள் எஸ்தர் ஜாய் தாங்கா துயரத்தில் கதறி துடித்தார்கள். அவர்கள் அடக்க ஆராதனையில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கானோர் ஆதிவாசி குடும்பத்தினர் தங்கள் மார்பில் அடித்து கொண்டு தங்கள் அண்ணனுக்காக கதறி துடித்தனர். நாம் நம் வாழ்வில் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவத்தை தன் வாழ்வில் அனுபவித்தார் கிளாடிஸ் அம்மையார். கிளாடிஸ் அவர்கள் தன் கணவனையும் தன் மகன்களையும் கொலை செய்தவர்களை
நான் மன்னிக்கிறேன், இன்னும் நேசிக்கிறேன். என் சேவை இங்கேயே தொடரும்.
இந்த வார்த்தை மூலம் அகில உலகமே கிளாடிஸ் அம்மையாரை திரும்பி பார்த்தது. இந்த வார்த்தையை கூறி இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தியதின் மூலம் உலகமே அவரை பாராட்டியது. பல பேரின் இதயத்தை உடைத்தது. அதன் பின்னர் தான் கிரகாம் ஸ்டெயின்ஸின் தியாகம் உலகிற்கு தெரிய வந்தது. கிளாடிஸ் அம்மையார் ஒடிசாவின் தொழுநோயாளி மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை சேவை செய்து வந்தார். பின்னர் தன் தாய் நாட்டுக்கு திரும்பினார். பின்னர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போது இருந்த ஜனாதிபதி கிளாடிஸ் அம்மையாருக்கு பத்மஸ்ரீ விருதை வழங்கினார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிளாடிஸ் அம்மையாருக்கு அன்னை தெரசா ஞாபக பரிசும் கொடுத்து கௌரவப்படுத்தினார். கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் ஒடிசா மக்களுக்காக பதினான்கு ஆண்டுகள் சேவை செய்து தன்னையே அர்ப்பணித்தார். கிரகாம் கிறிஸ்துவை மையமாக கொண்ட மிஷனரி மற்றும் உயர்ந்த திறன் கொண்டவர் மற்றும் ஹோ மொழி பேசும் பழங்குடி மக்களுக்காக பைபிள் மொழிபெயர்ப்பு வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். கல்வியறிவு, மொழிபெயர்ப்பு, தொழுநோய் பணி மற்றும் தேவ ஊழியர்களை உருவாக்குதல் மற்றும் தேவாலயங்களை அமைத்தல் மற்றும் சமூக மேம்பாட்டு பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் திறம்பட ஈடுபட்டார். ஹெப்ரான் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் மிகவும் மதிப்புமிக்க குழு உறுப்பினராகவும் இருந்தார். ஆனாலும் அவர் தனது வேலையை பற்றி ஒருபோதும் பெருமை பேசவில்லை. அவர் ஒரிசாவின் அப்போஸ்தலன் என்றும் அழைக்கப்பட்டார். கிரகாம் ஸ்டெயின்ஸ் ஒரு கோதுமை மணியாய் நிலத்தில் விதைக்கப்பட்டார். நாம் அதன் பலனை அனுபவித்து வருகிறோம். சத்துரு கிரகாமுக்கு கண்ணியாக இருக்க முயன்றான். ஆனால் கிரகாமோ சத்துருவுக்கு கண்ணியாக மாறினார்.